நீங்கள் கண்ணில் பார்க்குறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீக் வுட் மட்டும்தான் வருது. இது ஃபுல் ரா வுட்டு.
இதுக்கு பேர் காதலன்னு பேருங்க. பழைய ஒபாமாங்க.
ஒபாமாவா?
இது வந்து டாட்டாய்ஸ் மாடலு. இதுக்கு பேர் மிஸ்லான்னு பேர் இந்த மாடல்.
மிஸ்லா டிராகன் நீராளி மாடல்.
பாருங்க, டிராகன்னு பேர் இந்த மாடல். இருக்கிற நீராளி மாடல் தான். விக்ரம் கார்னருங்க இது.
விக்ரம் கார்னர்
ஆமாம், இந்த மாடலுக்கு பேர் ஹென்சா.
ஹென்சா. இந்த மாதிரி சேர் எங்கேயும் பார்த்துருக்கீங்களா டைனிங்க்கு போடுறதுக்கு?
காதலன்கிற மாடலில் கார்னர் சோஃபாங்க இது. எங்களுடைய ஸ்பெஷல் ஐகான் மாடல் இது. இதுக்கு பேர் மிலன் வஜ்ரா.
சார் என்ன சார் பேர் இது?
இது காரைக்குடி ஸ்டைலுங்க அது.
காரைக்குடி ஸ்டைலா?
ஃபேன்சி ரூல் அப்படின்னு சொல்லுவோம்.
ஃபேன்சி ரூல் ஆனக்கொம்புல premium.
ஆனக்கொம்புல ப்ரீமியம் மாடல். இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளைன்னு பேர் இந்த மாடலுக்கு.
Hello all, welcome to trolley channel. So வீடியோட தமிழ்நாடு வந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் Kuniyamuthurல புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற Woodlane Furniture அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். கடையோட பேருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நுழைஞ்சிங்கன்னா நீங்கள் கண்ணில் பார்க்குறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீக் வுட் மட்டும் தான் வந்து ஒரிஜினல் கேரளா டீ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கொடுத்துட்ருக்காங்க.
வந்து மேனுஃபேக்சரர், நாங்கள் மேனு நாங்கள் மேனுஃபேக்சரர் டு நாங்கள் ஷாப் ரீட்டைல் பண்ணுறோம்.
ஓ, நீங்கள் மேனுஃபேக்சர். ஓ, டேரக்ட் ஃபேக்ட்ரி outlet sales.
இது வந்து ஃபேக்ட்ரியோட அவுட்லெட் இது ஆக்சுவலுங்களா.
Oh okay sir.
நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம் சார்.
அப்படிங்களா? Okay sir, okay
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது வருஷம் ஆச்சு இந்த ஃபீல்டில் இருக்கோம். ரொம்ப ஸ்டாண்டர்டாக பண்ணணும்னு நினச்சி ஸ்டாண்டர்டாக பண்ணிகிட்ருக்கோம். இது இப்போ கோயம்புத்தூரில் பாலக்காடு ரோட்டில் இருக்குது இந்த கடை.
okay sir, okay sir. Palakkad ரோட்டில்
Kuniyamuthur, இந்த Kuniyamuthur போஸ்ட்டில் பாலக்காடில் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏ சொல்லிட்டு Indian oil petrol bunk, Waha petrol பங்க்குன்னு சொல்லுவாங்க.
straight opposite Maha petrol bunk ஆப்போசிட்டில் இருக்குது.
Waha petrol bunk நேர் ஆப்போசிட்டில் இருக்குது.
ஸோ அட்ரஸ் இருந்து எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக ரொம்ப யூனிக்காக இருக்க மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நான் பாட்டு பார்க்குறவங்களும் பார்த்துட்டும் பார்த்துடலாம் வாங்க சார்.
ம் எஸ் எஸ் பார்த்துடலாம் வாங்க.
சார் ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
நம்ம ஃபஸ்ட்டு வந்துங்க ஃபேன்சி ஃபுல் டீக்கில் ஃபேன்சி ஐட்டம் பார்க்கலாம். ஏன்னா எல்லா எல்லா யூனிக் மாடல்ஸ் நம்ம உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
Fancy item
ஏன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கிற மாடல் இல்லாமல் நாங்களே டிசைன் பண்ணி யூனிக்காக கஸ்டமருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சில மாடல்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஒரு ஹைலைட்டான மாடல் தான் இது. இதுக்கு பேர் மிஸ்லான்னு பேர் இந்த மாடல், மிஸ்லா.
மிஸ்லா. ஓகே,
இந்த மாடல் வந்து ஸ்லிம்மாக இருக்கும், நல்லா பியூட்டியாக இருக்கும்.
நான் ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்கியாக இருக்குது.
ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்கியாக இருக்கும், பியூட்டியாக இருக்கும்.
ஓகே,
பொதுவாக அதிகமான கடைகளில் இதை பார்க்க நீங்கள் முடியாது.
ஆமாம் சார், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் யூனிக் மாடல்ஸாக இருக்கும். குஷன் வந்து உங்களுக்கு பத்து இன்ச்சுக்கு மேலே குஷன் இருக்கும், ஒரு அடி இருக்கும் கிட்டத்தட்ட.
கொஷன் இருக்கும்.
உங்களுக்கு இந்த மாடல் யூனிக்கான மாடல். அதை விட்டோன்னா உங்களுக்கு பாருங்கள், ஆனக்கொம்புன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இருக்கும். அதில் ஒரு ப்ரீமியம் இது.
ஓ, ஆனக்கொம்பில் ப்ரீமியம்.
ஆனக்கொம்புல ப்ரீமியம் மாடல்.
ஓ
ஆனக்கொம்பு ஆனக்கொம்புன்னு சொல்லிட்டு ரெகுலரைஸ் ஆயிடுச்சு அது.
ஆமாங்க.
அந்த மாடல் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது.
ஓகே சார், டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணலான்னு நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறீங்க.
அதுலேருந்து கொஞ்சம் கூடி நாங்கள் மாற்றமாக டிசைன் பண்ணி டிஃப்ரெண்ட் பண்ணி, ஆமாம் ஆமாம். அதுக்கு வந்து கீழே பாருங்கள், அந்த லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு ஆனக்கொம்பு இந்த காலுக்கு கீழே கார்விங் கொடுத்து பாருங்கள், மேலேயும் கார்விங் கொடுத்துருக்கோம்.
Super sir.
ஆனக்கொம்பில் மேலே கார்விங் வராது, கைக்கு கீழேயும் வராதுங்க.
Okay sir, okay sir, okay sir. Super sir, super sir, super.
சரிங்களா? இது ஆனக்கொம்பு ப்ரீமியம் மாடலுங்க, ப்ரீமியம் மாடலுங்க.
யானை கொம்பு ப்ரீமியம் மாடல் கரெக்டுங்களா? Okay sir, okay sir, okay sir. அடுத்த மாடல் சார் இது என்ன சார்?
அடுத்த மாடல் வந்து ஆமாம் இது பட் ஆமாம் இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளைன்னு பேர் இந்த மாடலுக்குங்க.
ஏதோ அருவியிலிருந்து கொட்டுற தண்ணி மாதிரி வருது சார். பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை மாடல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டுங்க. அது full and full teak wood, raw wood.
Oh, full and full raw wood.
இதில் குஷன் வேணால் நம்ம மேலே போட்டுக்கலாம். இது குஷன் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு யூனிக்காகவும் இருக்கும், நல்லா ஹெட்டு ரெஸ்ட் பண்ணும். இதை ஹெட் ரெஸ்ட் பண்ணும் மாடலு.
நல்லா ஹைட்ரஸ் பண்ணும் கரெக்டுங்களா சரி. ஏன்னா மெயினாக வந்து நம்ம வந்துட்டு குஷனில் உட்காரத விட ஃபுல் வுட்டில் உட்காரது நமக்கு நல்லா இதாக இருக்கும். கரெக்டுங்களா சார்?
ஃபுல் உள்ள உட்கார்றது வந்து உங்களுக்கு குஷனோட ஹீட் வராதுங்க.
ஆமாங்க,
ஆர்டிஃபிஷியல் ஹீட் வந்து எஃபெக்ட் பண்ணாது. நல்ல பிளட் சர்க்குலேஷன் ஆகும் உங்களுக்கு, நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி உட்கார்றது.
பெட் சைக்கிள்ஸ் தான். கரெக்டுங்களா? Okay sir, okay sir. Sir இதெல்லாம் பார்த்தேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலர் பேட்டர்னில் இருக்கே சார். இது என்னது சார் ஆக்சுவலாக?
ஆ இதுதான் நம்மளோட ஹைலைட்டுங்க. இந்த மாடலுக்கு பேர் ஹென்சா.
ஹென்சா
ஆ ஹென்சாங்கிற மாடலுங்க இது. இது கிட்டத்தட்ட இது வந்து ரோஸ் வுட். இது ஆக்சுவலாக இது டீ குட்டில் ப்ரீமியம் வுட்டு, டீ குட்டோ ப்ரீமியம் ரோஸ் வுட்டு உங்களுக்கு.
ரோஸ்வுட் சார். அதுக்கு ஓட்டுருக்க குஷன் கூட பயங்கர ப்ரீமியமாக இருக்கே சார்.
ஆமாம் ஆமாங்க. இதோட கிளாத்து ஃபேப்ரிகேஷனும் நல்லா காஸ்ட்லி ஃபேப்ரிகேஷனுங்க. இது நல்லா. ரெண்டாவது வந்து இதோட மாடல்ஸ் வந்து ஃபுல் கார்வுடுங்க, ஃபுல் பலகைங்க. சைடெல்லாம் ஃபுல்லாக பலகையில் கொடுத்துருக்கோம்.
சார் இல்லை பார்க்கும் போதே ஒரு மாதிரி ஒரு ஜைஜாண்டிக்காக பிரம்மாண்டமாக இருக்குது சொல்ல போனால்.
ஆமாம், ரிச் லுக் இருக்கும். ஆமாங்க, நல்ல அருமையான மாடலுங்க இது.
Okay sir,
actually இது ஒரு யூனிக் மாடல் தாங்க இது. ஆக்சுவலி பெரிய பெரிய எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூமில் இது வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்குங்க இந்த Show இதோட விலை.
okay sir, okay sir.
நாங்கள் இப்போ ஆஃபரில் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க.
So எல்லாமே வந்து நம்மக்கிட்ட ரேட் கம்மி தான் by comparing to other shops.
Eighty nine thousand rupees. Rate வந்து கம்மி தான் Comparing to என்ன குவாலிட்டி இருக்கோ அந்த குவாலிட்டிக்கு உண்டான ப்ரைஸ் தான் நம்ம வாங்குறோம்.
கரெக்டுங்களா? கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்களா சார்?
ஓகேங்களா?
Okay sir. அடுத்து சார் இந்த மாடல் சார்
அப்புறம் அடுத்த மாடல் வந்து இந்த மாடல் வந்து அரிக்கொம்பன் மாடல்னு சொல்லுவோம்.
என்ன சார் பேர்?
அரிக்கொம்பன் சொல்லுவோம் இந்த மாடலுக்கு.
அரிக்கொம்பனா?
ஆமாங்க,
என்ன சார் அதுக்கு மீனிங் ஆக்சுவலாக?
அரிக்கொம்பன்கிற ஒரு யானை வந்து ஃபேமஸாக இருக்குது கேரளாவில்.
ஓ ஓ ஓ
ஆக்சுவலி கேரளாவோட ட்ரெடிஷ்னல் மாடல் தான் இந்த. கீழே எல்லாம் பார்த்தீங்களா, இந்த கீழே அந்த இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் இதுதாங்க, ட்ரெடிஷ்னல் லுக் இது.
சார் ஆமாம் சார், இந்த இது பயங்கரமாக இருக்குது சார் பார்க்கும்போது. Okay okay
traditional model வேறு. இது வந்து ரொம்ப அருமையான சோஃபாங்க. இது ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கும், நல்லா உட்கார பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், உட்காரக்கும் நல்லா கம்ஃபர்ட்டான சோஃபாங்க.
ஓகே சார், கம்ஃபர்ட்டாக இருக்கும். கரெக்டுங்களா?
அடுத்தது பாருங்கள், இது ஒரு யூனிக் மாடல் தான் இது. இது பாருங்கள், விஸ்மயான் மாடல்.
என்ன சார் இது?
இந்த பேருக்கு விஸ்மயான்.
சார் எல்லா மாடலுமே ரொம்ப யூனிக்காக இருக்குது உங்கள்கிட்ட.
ஆமாம், ரொம்ப யூனிக்கான துணி, நல்ல நல்ல ஃபேப்ரிக் போட்டிருக்கோம் சார் மெயினாக.
ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிருக்கீங்க. கரெக்டுங்களா?
ஏன்னா நூறுரூவாய்க்கு துணியை போட்டு கொடுக்குறாங்க, சரிங்களா?
ஓகே சார்,
ஐநூறுரூவா பாலிஷ் அடித்து கொடுத்துருவாங்க.
ஓகே
அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நாங்கள் அதுக்கு உண்டான என்ன உண்டோ அதுக்குண்டான பொருள் போட்டு மெட்டீரியல் போட்டு தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஏன்னா கஸ்டமர் வந்து அவங்களோட மணிக்கு வேல்யூ இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
சேல்ஸ் பண்ணிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக சார்
ஏன்னா அந்த மணிக்கு நம்ம வேல்யூ கொடுக்கும்போது அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்து ஆகணும். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் உங்களுக்கு இந்த மாடலை பொறுத்தளவு ரொம்ப நீட்டான மாடலுங்க சார். நல்ல குஷன் போட்டிருக்கிறோம், நல்ல ஃபேப்ரிக் போட்டிருக்கிறோம், உங்களுக்கு நீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஃபேப்ரிக் யூஸ் பண்ணிருக்கீங்க. கரெக்டுங்க. Super sir, super sir. Sir இதுதான் வந்து நோட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
பாருங்க, ஆ இது வந்து டாட்டாய்ஸ் மாடலு.
என்ன சார் இது ஆக்சுவலாக?
இது ஆக்சுவலி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண மாடல் தான் இது. ஆக்சுவலி இப்போல்லாம் பரவாயில்ல எல்லா இடத்துல வருது.
ஓகே சார்.
இருந்தாலும் நாங்கள் அதுலேயும் கொஞ்சம் மேலே ஹைட் பண்ணி திக்னஸ் கூட கொடுத்துருக்கோம்.
ஓ
இதை வந்து திக்னஸில் ஜாஸ்தி கொடுத்துருக்குறோம்.
ஆமாம் சார், இது இந்த இது திக்னஸ் மெயினாக கிரைன்ஸ் இதில் இருக்கிறதுல அப்படியே கண் கூட பார்க்க முடியுது.
திக்னஸ் கூட கொடுத்து ஆமாம் ஆமாம் சார். இது இது பைப்பிங் மாதிரியே கொடுத்து இதில் வேஸ்டேஜ் கூட வரும்.
Okay sir, யூனிக்கான மாடலாம்.
இது ஒரு யூனிக்கான மாடல் தான் சார். இது நல்லாவும் இருக்கும். ஏன்னா கம்ஃபர்ட்டுக்காக வந்து நாங்கள் இதை இந்த பேஸை வந்து பெருசு பண்ணியிருக்கோம்.
ஓ இந்த உட்கார்ற, ஏன்னா இப்போ உட்காரும்போது கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
நிறைய இடத்துல உட்காரக்கு பே ஆமாங்க, நிறைய இடத்துல அந்த பேஸ் சின்னதாக இருக்கிறதுனால உட்கார கம்ஃபர்ட் இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது.
கரெக்டுங்களா? ஓகே சார், ரெட்டிஃபை பண்ணிடுங்க.
அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம்.
கரெக்டுங்களா சார்? அடுத்தது
அப்புறம் எல்லா இடத்துலையும் இருக்க ஆர்கிட் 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 சொல்லி ஒரு மாடல் வருது இல்லைங்க, இப்படி விரிஞ்ச மாதிரி ஒரு மாடலு.
ஆமாங்க, ஆமாம்,
அதை வந்து புதுமையாக என்ன பண்ணலாம், எல்லா இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஆறு கிட்டு உருளைக்கட்டை வச்சிருக்கிறோம், சைடில் வச்சிருக்கிறோம், கார்விங் கொடுத்துருக்குறோம், சிஎன்சி ஒர்க் பண்ணியிருக்கிறோம்.
கிட்ட மேலே ஒரு உருளைக்கட்டையை வச்சுட்டீங்க. ஓஹோ, ஏன் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க சார்.
பார்த்தீங்க இவ்வளோ வேலை செஞ்சுருக்கிறோம். ஆமாம், எவ்வளோ பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த சைடு பாருங்கள், சைடில் பாருங்கள்.
உண்மையாகவே உங்களோட சோஃபா எல்லாமே இந்த சைட் பேட்டர்ன் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ அருமையாக. ஏன்னா கஸ்டமருக்கு வந்து எல்லாம் பார்த்து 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 சலிச்சு போயிருக்கோம்.
ஆமாம்,
அவங்களுக்கு புதுமையாக ஏதாவது செஞ்சால் தான் அவங்களுக்கு கொடுக்குற காசுக்கும் அவங்க வீட்டில் வச்சாலும் அது ஒரு லுக் வைஸ் நல்லா இருக்கணும்ல.
நல்லா இருக்கும். கரெக்டுங்களா?
அப்போ தான் அவங்களுக்கு அவங்களுக்கும் ரெண்டாவது இதாக இருக்கும், நமக்கு எங்களுக்கும் கொடுத்த ஒரு திருப்தியும் இருக்கும்.
இருக்கும். கரெக்டுங்களா sir?
ஏன்னா ஏதோ பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு.
Super sir, super sir. இந்த மாடல் சார், இது ஃபுல் ரா வுட்டு.
பாருங்க, இதுக்கு பேர் காதலன்னு பேருங்க.
என்ன சார்?
காதலன் பேர் இந்த மாடலுக்கு.
என்ன சார் ஏதோ படத்து பேர்லாம் சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், அப்படி வச்சுருக்காங்க.
ஓகே,
ஏதோ ஒரு பேர் வைக்கணும்ல.
காதலன்
ஆமாம், அந்த பேர் மறக்காத மாதிரியும் இருக்கணும்.
சார், கண்டிப்பாக மறக்காது சார்.
அதனால் ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாடல் வந்துங்க சந்தன மழான்னு ஒரு மாடல் இருக்குங்க, இங்கே ரெகுலராக மார்க்கெட்டில் இருக்குங்க.
கண்டிப்பாக. ஓகே,
அந்த மாடல் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி இந்த மாடல் பண்ணியிருக்கோம்.
மாடல் பண்ணியிருக்கீங்க. கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது நல்ல ஒரு மாடல் தாங்க.
காதலன். இது சார், இவர் பேர் என்ன சார்?
இது பேர் லீஃப்.
லீஃப். ஓ, அந்த இலையோட அந்த ஒரு லுக் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாங்க, லீஃப் மாடல் பாருங்க, பார்த்தீங்களா?
ஒரு லீஃப்னா சும்மா பேருக்கு லீஃப் நினைக்கலீங்க, ஒரு லீஃபே சைடில் செதுக்கி வச்சிருக்காங்க.
ஒரு ஆமாம், லீஃப் மாடல். ஆமாம், இந்த லீஃப் மாடல் வந்து ஃபுல் வுட்டுங்க.
பார்த்தீங்களா தெரியும்.
இது ஃபுல் வுட்டுக்கு வாங்குறவங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கேட்குறாங்க.
ஃபுல் வுட்டு ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது,
நிறைய பேர் ஃபுல் வுட்டில் வந்து நம்ம புதுசு புதுசாக புதுசு புதுசாக கேட்குறாங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஃபுல் வுட்டு கொடுங்க, ஃபுல் வுட்டு கொடுங்கன்ட்டு.
கரெக்டுங்களா சார்? அதே மாதிரி இங்கே பாருங்க, நான் இது என்ன சார் மாடல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
பாருங்கள், அது ஒரு புது மாடலுங்க. இது இது ஒரு புது பாருங்கள், அது புதுசாக ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு மாடல் போட்டிருக்கோம் பாருங்கள், புதுசாக.
சார்? ஏதோ நாலு சப்பாத்தி கட்டையை வச்சு
இந்த மாடலோட ஹேண்டெல்லாம் பாருங்கள் சார். இந்த ஹேண்டில், இந்த மாடலோட பேர் ஜெய்துங்க.
ஜெயிது
ஆ, ஜெய்துன்னா அழகுன்னு அர்த்தம்.
அழகு.
ஆமாம், அழகானதுன்னு அர்த்தம்.
ஓ ஓ சூப்பர் சார், பேருக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்குது சார்.
சரிங்களா? இது பாருங்களேன், இந்த லெஃப்ட் பாருங்கள், இந்த லெஃப்டோட ஹேண்டில்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
சார் உண்மையாகவே சூப்பராக இருக்குது சார், உண்மையாகவே சூப்பராக இருக்குது சார், சூப்பராக இருக்குது சார்.
ரொம்ப யூனிக்காக அழகாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த கார் வீடெல்லாம் கொடுத்துருக்கோம். ரொம்ப கம்ஃபர்டான சோஃபா. ஃபேப்ரிக்லாம் நல்லதாக போட்டிருக்கோம் சார்.
நல்லா போட்டுருக்கீங்க. அதுதான் சார், பார்க்கும் போதே தெரியுது, அந்த அந்த ரிச்னஸ் தெரியுது, வேல்யூ தெரியுது.
நாங்கள் நூறு இரநூறுவா ஃபேப்ரிக்கெல்லாம் போடாமல் தெரியுதில்ல உங்களுக்கு, அந்த வேலை எடுத்து தெரியுதில்ல. ஏன்னா கஸ்டமர் கொடுக்குற பைசாவுக்கு ஒர்த்து வேணும். ஏன்னா அவங்க வாங்கிட்டு போகிற பொருளுக்கு வந்து அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும், கொடுத்து எங்களுக்கும் அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கணும்ல.
கண்டிப்பாக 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
அதுதானே பிஸ்னஸ் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்,
சும்மா ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிற கருவாடு பிஸ்னஸ் மாதிரியெல்லாம் பண்ண முடியாது. பிஸ்னஸ் பண்ணும்போது அவங்களுக்கு பிஸ்னஸ் திருப்தியாகவும் எங்களுக்கும் கொடுத்த திருப்தி எங்களுக்கும் இருக்கணும்ல.
திருப்தியாக இருக்கணும்.
அதுக்கு தான் நாங்கள் மெனக்கிறது, அதனால தான் சார்.
கண்டிப்பாக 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 சார். அதுதான் சார், அதுதான் சார்.
ஓகேங்களா?
அதே மாதிரி இது என்ன சார்? இது வேற வுட்டுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து இல்லை, இது வந்து ரோஸ் வுட் சார்.
இது ஆக்சுவலாக ரோஸ் வுட்டு
இது ஆமாம் சார், நெக்ஸான்னு பேர் சார் இதுக்கு.
நெக்ஸா.
நெக்ஸாங்க.
ஓ,
இது வந்து ரோஸ் வுட்டில் நிறைய கேட்குறாங்க சார்.
நிறைய பேர் கேட்குறாங்க.
எல்லா இடத்துலையும் டீ கூட்டே இருக்குது. அதை நம்ம ரோஸ் வுட்டில் கொடுக்கலாம்.
ஓகே, நாம் டிஃப்ரெண்ட்டாக நோ ரோஸ் வுட் பண்ணோம்.
அதான் டீ கூட்டை பற்றி சொல்லும்போது நான் ஒரு விஷயம் சொல்லணும் சார். இந்த கேரளா டீ கூட்டை பொறுத்தளவு ஒரு மூணு நாலு குவாலிட்டி மார்க்கெட்டில் வருதுங்க சார்.
ஓ, இதுலேயும் கிரேட் இருக்கா சார்?
ஏன்னா வெந்தேக்கு ஏபிசிடின்னெல்லாம் இருக்குங்க.
A B C. Okay
A A grade, B grade, C grade, D grade வரையும் இருக்குங்க.
ஓகே சார்,
அதில் வந்து வெண்தேக்கில் அதிகமாக பண்ணும்பொழுது உங்களுக்கு ரேட் வைஸ் உங்களுக்கு கம்மியாயிரும்.
கம்மியாயிரும்.
வெள்ளை தேக்கு, பிஞ்சு தேக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமான மரத்தெல்லாம் அறுத்து பண்ணும்பொழுது அதோட மூப்பு கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வரும்.
ஓ,
ஆனால் மரமே ஒரு ஆறு இன்ச்சு தான் எட்டு இன்ச்சு தான் இருக்கும் சார் ரவுண்டு.
கம்ப்ளைண்ட் வரும். அதான் சார் அதான் சார் அதான்
அந்த மரத்தில் பண்ணும்போது அதிகமான கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் கூடுதல் இருக்குது.
இருக்குது.
இப்போ நாங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நாங்கள் குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஒரு முப்பது வருஷம் இருக்கிற மரமாக தான் சார்.
கரெக்டாக மேலே வச்சுக்கலாம் சார்.
நம்ம கேரளாவில் வந்து நம்ம பண்ணுற நாடன் தேக்காக இருந்தாலும் ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம ரொம்ப பழகின மரத்தில் பண்ணும்பொழுது உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கும், கலரிங் நல்லாயிருக்கும் சார்.
இருந்தாலும் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். கரெக்டாக சூப்பர் சார், சூப்பர்.
மரத்தோட கலர் நல்லா வரும். ஏன்னா அந்த கலரு பற்றி யாருக்கும் ஜனங்களுக்கு தெரியாது பாவம்.
தெரியறது இல்லை.
ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, தேக்குன்னு காமனாக பார்க்குறாங்க. காமனாக பார்த்து ரேட் வைஸ் கம்பேரிஷன் பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
ஓகே சார், ஓகே சார்.
ஆனால் குவாலிட்டி இல்லைன்னா உங்களுக்கு லைஃப் லாங் வராது.
வராது
அதுதான் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அதை பார்த்து வாங்கணும். கஸ்டமர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் வைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். அடுத்து அப்படியே பார்த்துடலாமா சார்?
பாருங்கள், அடுத்தது இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கிற நம்ம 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 இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு மாடல் சார். இது மார்க்கெட்டில் இருக்கிற நீராளி மாடல் தான்.
ஓகே சார். நீராளி மாடல்,
நீராளி தான் இது. என்றைக்குமே ஒரு ஐகானிக் மாடல் சார். இது ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஐகானிக் மாடல், கரெக்டுங்களா? சூப்பர் சார்.
அதே வை அதே விஸ்மயா மாடல்லைங்க சார். இது இது வந்து இதுங்க டீ கூட்டில் இருக்குது சார். இது நம்ம ஒரு பட்ஜெட் அது ரோஸ் வுட்டுங்க, அது ஈட்டி, இது வந்து நாடன் தேக்கு தேக்கு பாருங்கள்.
டீ குட்டில், ஓ அது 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 ரப்பர் வுட்டு, ரோஸ் வுட்டு, இது டீ குட்டு, நாடன் தேக்கு. Super super.
இது ஒரு நல்ல மாடல் சார். சார் இதில் நம்ம இப்போ த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று பார்த்தோம். இதில் இன்னும் நிறைய மாடல் இருக்குது சார். ஒரு நூறு மாடலுக்கு மேலே இருக்குது. சரிங்க, எல்லாம் கொண்டு வந்து நம்ம டம்ப் பண்ணி வைக்க முடியாது.
ஓகே சார்.
இப்போ நம்ம அதில் கார்னரில் யூனிக்கான மாடல்ஸ் மட்டும் வச்சுருக்கோம்.
ஓ சார்,
அந்த யூனிக் மாடல்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கஸ்டமைஸும் இருக்குது எங்ககிட்ட. மாடல்ஸ் கொடுத்தா அடித்து கொடுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம் சார். மாடல்ஸ் தான் சென்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே பண்ணலாம், கரெக்டுங்களா சார்?
பாருங்கள், இது காதலங்கிற மாடலில் கார்னர் சோஃபாங்க.
இது என்ன கார்னர் சார்?
இது கார்னருங்க இது.
ஓ, காதலன்ல கார்னர். Super sir.
சரிங்களா? வரும்.
உங்கள் பேர், நீங்கள் வச்சிருக்க பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஆமாம், பாருங்கள், அடுத்தது பாருங்கள்.
ஒவ்வொன்றுக்கும் இது இவர் இவர் யார் சார்?
ஆ, இவர் பேர் ரன்னுங்க.
சார் என்ன சார்?
ரன் கார்னர் இது பேர், ரன் கார்னருங்க.
ரன் கார்னர் சார். உண்மையாகவே விட்டா ஓடிடும் அப்படி கஸ்டமர்கிட்ட.
சரிங்களா? ஆமாம், பாருங்கள், இது கீழே பார்த்தீங்களா, அது ஓடிட்டே இருக்கும்.
டிசைன் பாருங்க. இன்னொன்று இந்த இது எல்லாமே ரா வுட்டு.
அந்த வீல் ஓடிட்டே ரன் ஆகிட்டே இருக்கும் சார். ஆ, ஆனால் ரன் ஆகாது, ஒரு ஃபீலு.
ஓ, இங்கே இருக்க வீடு அந்த மாதிரி ஒரு ஃபீல்.
இந்த ரன் Corner sir.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இவர் சார் கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கிறாரு.
யாருங்க இவரா? இவர் பேர் விக்ரம் சார்.
ஆமாம் சார். என்ன சார் பேர் இது?
விக்ரம் கார்னருங்க இது.
விக்ரம் கார்னர்.
ஆமாங்க sir.
Okay sir, okay sir. Vikram corner, யூனிக்கான மாடல்.
இது கொஞ்சம் யூனிக்கான மாடல் சார். கொஞ்சம் ஹைட் கொஞ்சம் பேக் கம்மி இருக்குங்க. ஆனால் இது மாதிரி நிறைய பேர் விரும்புவாங்க சார்.
விரும்புவாங்க, கொஞ்சம் லோ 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 பேக்காக வேணும்னு சொல்லி விரும்புவாங்க. கரெக்டுங்களா சார்?
அப்புறம் பாருங்கள், இது நம்ம பழைய ஒபாமாங்க.
ஒபாமாவா சார்?
ஆமாங்க, இந்த மாடலுக்கு பேர் ஒபாமா மாடலுங்க.
என்ன சார் பேர்?
ஆமாங்க, இது ஒபாமா மாடலுங்க.
Obama model.
ஆமாங்க, சரி.
Okay sir, okay sir, okay sir.
அப்புறம் காதலில் கிரில் இருக்குங்க.
ஓகே.
பாருங்கள், இன்னொரு புது மாடல் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், ட்ராகன்னு பேர் இந்த மாடலுக்குங்க.
Dragon model.
ஆமாங்க, ட்ராகன் மாடல். இது வந்து இப்போது உட்கார்ற பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் கொஞ்சம் கம்மி இருக்கும்.
Okay sir.
ஆனால் பேக் ஹைட் இருக்கும் சார். இது பேக் ஹைட் இருக்கும், பேக் ஹைட் இருக்கும்.
அது ஸ்லைடிங் கம்மியாக இருக்குது, பேக் ஹைட் ஜாஸ்தியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாம், உட்காரக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் உட்காந்து கூட பாருங்களேன், நல்லா இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு பாருங்கள் பாருங்கள், ஃபுல் வுட்டில் பண்ணியிருக்கோம்.
டெஃபினட்டாக சார். ஃபுல் வுட்டில் பண்ணியிருக்கீங்க
இது வந்து ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக சார். ஒரு ஐம்பத்தி ஆறு ரூபா ஐம்பத்தேழு ரூபா தான் வருங்க.
சார். ஃபுல் வுட்டில், ரா வுட்டில்
ஃபுல்லாக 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 வுட்டில் ஃபுல்லாக வுட்டில். ஆமாம் சார், இதெல்லாம் ஒரு நாற்பத்தொம்பது ரூபா தான் சார் வரும்.
ஒரு நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா.
ஆமாம் சார், ஃபார்ட்டி நைன் தான் வருங்க.
Okay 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 sir, okay sir.
சரிங்களா? அது எடுத்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் தான் வருங்க.
இது ஃபிஃப்டி ஃபோர் ப்ரைஸ் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
இது ஓகே ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இப்போ நாங்களாம் இப்போ கம்மி பெரிய இதெல்லாம் இல்லை சார். ரேஞ்ச் எல்லாம் பாருங்கள், நாற்பத்தெட்டு ரூபா கார்னருங்க. இது நாற்பத்தெட்டு ரூபா தான் செட்டு.
இந்த செட்டு எப்படி கரெக்டுங்களா சார்?
இந்த செட்டே நாற்பத்தெட்டு ரூபா பாருங்கள். இது பாருங்கள், உங்களுடைய உங்களுடைய இதுக்காக நம்ம வந்து ஆஃபர் ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
நாற்பத்தெட்டு ரூபா தான் சார்.
இது வந்து நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு வித் டீப்பாயோட சார். ஆமாம், இப்போ நான் சொன்ன எல்லாத்துக்குமே டீப்பாய் ஃப்ரீ சார்.
டீப்பாயோட சேர்த்து. ஓ, ஃப்ரீயா?
அதாவது Travelling Beastt வழியாக நான் வர்ற எல்லாத்துக்கும் நாங்கள் டேக்கு டீப்பாய் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள டீப்பாய் வந்து ஆஃபராக நாங்கள் கொடுத்துட்றோம், ஃப்ரீ பண்ணி.
Super sir, super sir.
சரிங்களா சார்?
நம்ம சேனல் பேரை கேட்டு வாங்கிக்கோங்க இந்த ஆஃபரு.
ஓ ஓகே. ஆமாம் பாருங்கள், அடுத்து பாருங்கள், அடுத்து கார்னரில் பாருங்கள், இது ரோலக்ஸு. இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க ரோலக்ஸ் கார்னரு.
ரோலெக்ஸ் corner.
இதில் நாங்கள் ஸ்பெஷலாக இன்ட்ரடியூஸ் பண்ணது நம்ம தான் இங்கே கோயம்புத்தூரில்.
Okay sir,
கோயம்புத்தூரில் இன்ட்ரடியூஸ் பண்ணது நம்ம தான் இது Rolex corner தான் சார்.
super sir.
பாருங்கள், இது basket three plus one plus sir.
அதே மாதிரி அங்கே பார்த்த model அதெல்லாமே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாஸ் அடுத்து கட்டில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். கட்டில் ஃபுல் டீ கூட்டில்
ஆ கட்டில் இருக்குங்க சார். கட்டில் ஃபுல் டீக்கில் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இப்போ பாருங்கள் மாடல்ஸ் எல்லாம்.
இங்கே கீழே வச்சிருக்க மாதிரி எக்ஸ் மாடல் சோஃபா பாருங்க. சரி, கட்டில் கட்டில்
ஆமாம், இதில் வந்து ஃபேன்சி ரூல் அப்படின்னு சொல்லுவோம்.
ஃபேன்சி ரூல் கட்டில்.
ஆ ரூல் மாடலுங்க. இது பாருங்கள், அதில் ஃபிட்டிங்கில் இருக்குது பாருங்கள்.
ஓ சூப்பர் சார்.
ஒரு ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஓ
பேக்கில் ஒரு இது கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஒரு ஸ்லாண்டிங் ஒன்று இருக்கு பாருங்கள்.
சார், அதுதான் ஏதோ த்ரீ டி டிசைன் மாதிரி இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம், த்ரீ டி டிசைன் மாதிரி தாங்க, த்ரீ டி டிசைன் மாதிரி தாங்க ஸ்லாண்டிங் கொடுத்துருக்கு பாருங்கள்.
த்ரீ டி டிசைன் மாதிரி இருக்கும் கரெக்டுங்க.
இது காரைக்குடி ஸ்டைலுங்க அது.
காரைக்குடி ஸ்டைல்.
ஆ காரைக்குடி ஸ்டைலுங்க இது.
ஆஹா, காரைக்குடி ஜன்னல் மாதிரி இருக்கு
ஆமாம், நல்லா இருக்குங்க பாருங்க, யூனிக்காக இருக்குங்க சார்.
சார்.
ரொம்ப ஸ்லிம்மாக யூனிக்காக அந்த மரத்தோட கலரிங்கு இதெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப பார்த்து தான் செய்கிறாங்க.
அதான் இந்த மாதிரி வேற எங்கேயும் பார்த்ததில்ல. எல்லாருமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க.
ஏதோ ஒன்று கொடுத்துடணும் அப்படிங்கிறது இல்லைங்க பிஸ்னஸில். அது இல்லையே, ஏதோ ஒன்று வாங்கி காசை வாங்கி போட்டு ஏதோ ஒரு பொருளை அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி எண்ணமே இல்லைங்க சார்.
அதுதான் சார். இல்லை,
பண்ணுனா மரியாதையாக பண்ணணும் இல்லைங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும்.
பெஸ்ட்டாக பண்ணணும்.
இந்த பட்ஜெட்டாக கொடு கேட்குறவங்களுக்கு பட்ஜெட்டாக ஒரு செக்ஷனே நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே சார், வச்சிருக்கேன். அது அடுத்து அதை பார்ப்போம் பார்ப்போம்.
அது நம்ம நம்ம அடுத்து நம்ம அதை காமிக்கலாம்.
அதே மாதிரி இது சார், இது என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்காரு இவர்?
பாருங்க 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 சார், இது செல்ஃப் மாடல், ஷட்டர் மாடல்னு சொல்லுவாங்க.
சார் Shutter model.
Shutter செல்ஃபுங்க அது.
ஓ ஓ
இதில் வந்து கீழே ட்ராவோடு இருக்குங்க. ட்ரா இல்லாமல் உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும்.
ட்ராவோட வந்துடும்.
கீழே தேக்கில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரேஜும் டீக்கு தான் சார்.
ஓ, இதில் வந்து இப்போ ஸ்டோரேஜ் மாதிரி.
ஃபுல் டீக் பலகை, ஃபுல் டீக் பலகை.
ஓ, கீழே போட்டிருக்க பாட்டம் ஸ்டோரேஜ் டீக் பழகம் தான்.
ஆமாம் பாருங்களேன், பார்த்தீங்களா, பலகை எல்லாம் டீக்கிலே கொடுத்துருக்கோம் பாருங்கள்.
ஓ ஓ ஓ, இங்கேயும் இருக்கு பாருங்க.
ஆமாம்
சூப்பருங்க
பாருங்கள், வஜ்ரான்னு ஒரு மாடலு பாருங்கள், வ வஜ்ரா.
சார். என்ன சார் பேர் இது? வஜ்ரா.
ஆமாங்க.
இதுக்கே மீனிங் இருக்கா சார்?
ஆ வஜ்ரான்னா உங்களுக்கு வஜ்ராயுதம், வஜ்ராயுதம்.
சக்கரம், வஜ்ராயுதம். ஆஹா, சூப்பர்.
நீங்க பாருங்க அதோட டிஸ்பிளே பீஸ்.
டிஸ்பிளே பீஸ் தான் சார். அந்த டிஸ்பிளே பீஸுக்கு வருவோம்.
இது ஃபேன்சி புஷ்.
இவர் என்ன சார் ஏதோ சோஃபா தூக்கிட்டு வந்து கட்டிலோட சேர்த்து போட்டு வச்சிருக்கீங்க?
இது இதுக்கு பேர் மிலன், மிலன்னு பேருங்க.
மிலன் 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 குஷன் காட்.
மிலன் குஷன் காட். இது குஷன் காட்டில் செல்ஃபோட இருக்குங்க சார்.
ஓ
மேலே மொபைல் ஃபோனு அது இதெல்லாம் வச்சுக்கலாம், நம்ம வச்சுக்கலாங்க சார்.
செல்ஃபோட இருக்கு, வச்சுக்கலாம்.
பாருங்க, அதுக்கு பாருங்க பாருங்க அதுக்கு அடுத்து பாருங்க கிராசி, இது காரைக்குடி மாடலுங்க சார்.
இந்த மாதிரி இங்கே பாருங்க, ஏகப்பட்ட மாடல் வச்சுருக்குறாங்க.
இது காரைக்குடி மாடல் நிறைய பேர் விரும்புகிறாங்க சார்.
காரைக்குடி மாடல். ஓ,
காரைக்குடி மாடலு விரும்புவாங்க.
விரும்புகிறாங்க இந்த மாதிரி. கரெக்டுங்களா சார்?
பாருங்கள், இதில் பாருங்கள் C N C self, ஆ self model.
C N C self மாடலோட
மேலே உங்களுக்கு மேலேயும் வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் இருக்குது. மேலே உங்களுக்கு எல்லாம் யூஸ் வச்சுக்கலாம், வாட்சி கீச்சி எல்லாம் வச்சுக்கலாம், மொபைல்ஸ் வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம் சார். இந்த மாதிரி நிறைய கட்டில் இப்போ இந்த மாதிரி போகுதுங்க.
கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு அதே மாதிரி இதெல்லாம் நம்ம கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா சார்? இதெல்லாமே
ஆமாம் சார், இதெல்லாம் சிட்டவுட் சேர்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், டைனிங் சேர்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சார்ஜ் பண்ணிக்கலாம்.
திவான்ஸ் பாருங்கள், திவான்ஸ் இது வந்து சோஃபா கம்பெட்டுங்க சார்.
திவான் பாருங்க, எங்க இது?
இது
இது டீ கூட்டு சோஃபா கம்பெட்டுங்களா?
இது வந்து சோஃபா டீ கூட்டில் சோஃபா கம்பெட்டுங்க.
ஓ
ஆமாங்க சார். பாருங்கள், இதை நம்ம சும்மா அப்படி தூக்கி போட்டோம்னா பார்த்தீங்களா?
சார் என்னது அப்படியே கட்டலாம் மாற்றிட்டீங்க?
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்,
நாலடி கட்டிலுங்க.
நாலடி கட்டில் தாராளமாக படுத்துக்கலாம் படுத்துக்கலாம்.
ஆமாம், டபுள் காட் டபுள் காட் ரெண்டு பேர் படுத்துக்கலாங்க.
ஆ மறுபடியும் நம்ம பழைய பொசிஷன் கொண்டு வந்து வச்சுட்டோம்னா நம்ம சோஃபா ஆயிரும்.
அந்த மாதிரி ஒரு செட்டப். பழைய பொசிஷன்னா நம்ம அப்படியே தூக்கிட்டு அப்படியே உள்ளே போட்டு அவ்வளோதான்.
பார்த்து சார், பார்த்து சார். ஓ அவ்வளோதான்.
நல்ல வெயிட் இருக்குங்க, என்னால் தூக்க முடியல.
இது வந்து ஃபுல் டீ குட்டில் பண்ணியிருக்காங்க, அதுதான் விஷயம். அது
ஃபுல் டீக்கு ஃபுல் பலகைங்க, ஃபுல் பலகை.
ஃபுல் பலகை
ஒரு இதில் ப்ளைவுட்டும் கூட கிடையாதுங்க.
கிடையாது, கரெக்டுங்களா சார்?
இதுக்கு மேலே ஒரு பெட்டு கொடுத்துருவோம், பெட்டு கொடுத்துருவோம்.
ஓ அது கொடுத்துருவீங்க
இது பார்த்தீங்களா, இது ஒரு யூனிக் மாடல்.
சார். இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவாங்களே
ஆமாங்க சார், இதெல்லாம் இப்போ ரெண்டாவது ட்ரெடிஷ்னல் ஆயிடுச்சுங்க சார்.
சார், அதுதான் சார் ட்ரெடிஷ்னல் ஆயிடுச்சு.
ஆமாங்க சார்.
நமக்கு வயசாயிருச்சு சார், அதுதான் உண்மை சார்.
பாருங்க எவ்வளோ அழகான ஒரு இதுங்க. பேம்பு சார் இது.
பேம்பு, ஓ ஒரிஜினல் பேம்புல.
ஆமாங்க சார். ஆமாம், பேம்பு, ஒரிஜினல் பேம்பு சார். இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட்.
ஐயோ ஆமாங்க, தொட்டு பார்த்தா அந்த ஃபீல் தெரியுதுங்க.
ஆமாம், ஸ்கொயர் ஃபீட்டு செவன் ஃபிஃப்டி வருங்க சார் ஸ்கொயர் ஃபீட் அது.
ஸ்கொயர் ஃபீட்டு கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். இதெல்லாம் யூனிக்கான மாடல் சார். வெறும் பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூபா தான் சார் இதோட விலை.
பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா.
ஏன்னா அந்த ஸ்லிம் பார்த்தீங்களா, இந்த டீ கூட கலர் பாருங்கள்,
அதுதான் அந்த வுட்டோட கலர் நேச்சுரலாக அப்படியே தெரியுது.
கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க.
Super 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 sir.
ஒரு வித்தியாசமான ஒரு ராக்கிங் சேர், யூனிகான்னு பேருங்க.
Rocking sir சார் சூப்பராக இருக்குது சார்.
நல்லா
பார்த்தா வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு போய் போகணும் போல தோணுது.
பாருங்க, இது ஆஃபரில் இருக்கிற ராக்கிங் சேருங்க.
ஆஃபரில் இருக்கு rocking chair sir.
ஆமாங்க sir. பாருங்க, easy chair சார்.
Easy chairs எல்லாமே இருக்குது. என்ன சார் டைனிங் டேபிளுக்கு தனி ஒரு ஷோரூம் உள்ள வச்சுருப்பீங்களாட்டு இருக்கு சார்.
ஆமாம், தனியாக செக்ஷனே வச்சுருக்கோம். அதில் பாருங்கள்,
என்ன சார் இது டைனிங் டேபிள்?
அதுதான் ஸ்பெஷல், எங்களுடைய ஸ்பெஷல் ஐகான் மாடல்.
ஓ சார் அதுதான் இது.
அதோட பேஸ் பாருங்கள் சார், வுட்டு பேஸ், வுட்டு பேஸ்லேயே பண்ணியிருக்கோம் சார்.
அதாவது
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த மாடல் இங்கே எங்கேயும் கிடைக்காது கோயம்புத்தூரில், பார்த்துக்குங்க. வின்டேஜ்னு பேருங்க. இந்த மாடலுக்கு பேர் வின்டேஜ். இந்த சேர் பாருங்கள், இந்த சேர் பாருங்கள்
ஆனால் இப்போ அதான் ட்ரெண்டிங் சார். அதுதான் சார், சேரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா டைனிங்ஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள், எல்லா கடையிலையும் பார்த்துருப்பீங்க.
நிறையா இந்த மாதிரி பார்த்தது இல்லை சார்.
இங்கே பாருங்கள், டைனிங்ஸ்லேயே வந்து கொஞ்சம் வெரைட்டியாகவும் அந்த உட்டு எவ்வளோ இருக்குது பாருங்கள். உட்டை எவ்வளோ எவ்வளோ பெண்ட் பண்ணி பார்த்தீங்களா, எவ்வளோ பண்ண இந்த குஷனிங் ஒர்க்கு.
அதான் சார் எவ்வளோ வேலை இருக்கும் அதில். எனக்கு அதுதான் வேலைப்பாடுக்கு தான் காசு, கரெக்டுங்களா?
ஆமாங்க சார். இதோட பேஸ் பாருங்கள், பேஸ் காமிங்க,
பாருங்க, அது ஒரு ஒரு மாதிரி ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஸ்கொயர் பேஸ் பார்த்தீங்களா?
ஆனால் பார்த்தா எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க.
ஆமாம், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க சார்.
அதுலலாம் எந்த இது இல்லை
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆளே மேலே ஏறி உட்காந்துக்கலாங்க சார்.
வரலாம், கரெக்டுங்களா? சூப்பர் சார்.
பாருங்க, டைனிங்ஸில் காமிங்க.
அதே மாதிரி அது அந்த டைனிங்க்கான சேருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க சார், இது டிஃப்ரெண்டான சேர் தான் போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் ரெகுலர் கிடையாது சார், இதெல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்கு பாருங்கள். சேர் பாருங்கள்,
இங்கே பாரு, இந்த மாதிரி சேர் இங்கே பார்த்துருக்கீங்களா டைனிங்க்கு போடுறதுக்கு
பார்த்து டைனிங் பாருங்கள் எவ்வளோ இருக்குங்க. அதோட பேஸ் பாருங்கள் சார்.
சார்? ஓ இது என்ன சார் இங்கே கீழே வேற விஷயமா இருக்குது.
ஆமாங்க பாருங்கள், மார்வல் பேஸுன்னு சொல்லுவாங்க. மார்வல் இது டைனிங் பேருங்க. இது வந்து ஒரிஜினல், இது மார்பிள் டாப்புங்க.
ஓ அது ஒரிஜினல் மார்பிள் இது போட்டிருக்கீங்க டாப்பில்.
ஆமாம் ஆமாம், மார்பிள் டாப், ஒரிஜினல் மார்பிள், சாரி ஆர்டிஃபிஷியல் marble இது.
ஓகே, ஆனால் அந்த ஃபினிஷிங் அப்படி இருக்குது,
ஃபினிஷிங் அந்த மாதிரி இருக்குது சார். இல்லை உங்களுக்கு கிராச்சஸ் வராது, உங்களுக்கு ஹீட் வச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம் சார்.
வச்சுக்கலாம்.
இது பேஸு காமிச்சிங்களா சார்?
ஆமாம் சார்,
சூப்பராக இருக்கும் சார். ஃபுல் பேஸுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஃபுல் பீஸ்.
அடுத்து வாங்க, டைனிங்கில் வேறு மாடல்ஸ் காமிக்கிறேன். வாங்க வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
பாருங்க, இன்னும் இல்லை விஷயம் இல்லை, இன்னும் இருக்குது. இங்கே பாருங்க, டைனிங்க்குனா இங்கே தனியாக ஒரு ஷோரூமே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாரு சார்.
பாருங்கள், இதோட பேஸ் பாருங்கள். இதில் பேஸ் பாருங்கள் சார். இந்த பேஸில் காமிங்க சார்.
வேற மாதிரி இருக்குது சார், அடியில் சூப்பராக இருக்குது சார்.
பாருங்கள், கலரிங்கெல்லாம் பாருங்கள் சார். ஏன்னா டைனிங்கில் இதெல்லாம் பட்ஜெட் டைனிங் தான் சார். இதெல்லாம் பெரிய விலை ஒன்றும் கிடையாதுங்க. பாருங்கள், தேக்கு.
ஃபுல் டீக்கு
ஆமாம், பாருங்கள் மாடல்ஸ் காமிங்க.
அந்த மாதிரி இந்த மாடல் பாருங்க சார்.
இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இது என்ன சார், இது மரத்தை எப்படி வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாக மரத்தை கடைஞ்சி போட்டுறது சார். மரத்தை எல்லாம் கட்டிங், எல்லாம் ஃபுல்லாக கட்டிங். இந்த புல்லட்டுன்னு பேருங்க இதுக்கு.
ஓ, புல்லட்டு, புல்லட் மாடல் கரெக்டுங்களா?
ஆமாங்க சார், புல்லட்டு. ஆமாங்க சார். பாருங்க, இதோட பேஸ் பாருங்க சார்.
அது மாதிரி சார் சார் எல்லாத்துக்கும் பேஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக போடுறதுக்கு இடம் எல்லாம் போட்டு வச்சுட்டு
ஆமாங்க சார். ஆமாம், சும்மா கால் மட்டும் கொடுக்க பாருங்க.
நடந்து போகிற கூட இடம்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு சார்.
இந்த பாருங்க, சிஎன்சி, இது ஃபுல் சிஎன்சி மாடல் சார் இது.
வா, இல்லை உண்மையாக சூப்பராக இருக்குங்க.
இதெல்லாம் இந்த பெபிள்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
பயங்கர
இந்த சேரெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கோம் பாருங்க.
சேருமே நல்லா சரி சார்.
ஷட்டர் சேர் இதுங்க, சாதா சேர் இல்லாமல் ஷட்டர் சேர். இதோட பொதுவாகவே நாங்கள் சேரில் பேஸ் பேக் பேஸ் பாருங்களா, back long back back லாங் பாருங்கள், பெண்டும் இருக்கும் லாங் இருக்கும் சார்.
அதுதான் சார் பெண்டாக இருக்கு, நல்லா நல்லா ஹைட்டாக இருக்கும், லாங்கும் இருக்கும்.
ஆமாங்க சார். ஒரு மார்பிளில் கொஞ்சம் பாருங்கள், பேஸ் பாருங்கள், இதோட பேஸ் பாருங்கள். சும்மா கால் மாதிரி இல்லாமல் பேஸ் எப்படி கொடுத்து பாருங்க, பேஸ் எப்படி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா?
எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பாருங்க. அதில் தான் விஷயமே இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம், சும்மா நாலு காலை கொடுத்து பண்ணுறது இல்லாமல் பேஸ் எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சேர் பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த சேர்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு.
நான் சொன்ன வார்த்தை தான் சரியாக போச்சுங்க.
பார்த்தீங்களா?
பாருங்க, அதில் இந்த டிசைன் பாருங்க, சேருக்கான டிசைன் பாருங்க. தெரியுது சார், தெரியுது சார், பேக் தெரியுது சார்.
தெரியுதுங்களா? பேக் தெரியுதுங்களா?
எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க.
ஃபுல் பேக். இதோட திக்னஸ் பாருங்கள்.
ஒன்று இது எடுத்துக்கிட்டேன், இது இதோட லென்த் எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டைனிங் டேபிள்னால எல்லாமே ஃபுல் டீ கூட தான் கரெக்டுங்களா சார்?
ஆமாங்க, ஃபுல் டீக்கில் தான் பண்ணியிருக்கோம் சார். சார் எங்களோட ஹைலைட் ஐட்டம் சார் இது.
என்ன சார் இது?
சூப்பரான ஐட்டம் சார். இது வந்து ஒரு கார்டன் சோஃபாங்க, சிட் அவுட்டில் போட்டுக்கலாங்க.
உண்மையாகவே
ரொம்ப யூனிக்காக விஐபி மாடலுங்க இது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அந்த பெண்டு, அந்த இது சோஃபாவோடைய திக்னஸ்ஸு சூப்பராக இருக்கும் சார்.
எல்லாமே
இது அட்டகாசமான இது. ஏன்னா இது மாதிரி கார்டன் சோஃபா அதிகமாக இருக்கிறது இல்லைங்க.
சோஃபாஸ் அதுவும் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்து மெயினாக டீ வீட்லேயே வார்ட்ரோப் வச்சிருக்கீங்க, நான் அதை நோட் பண்ணேன் சார்.
ஓ வாங்க பார்க்கலாம்.
அது வீட்டிலே ஃபுல் வீட்லேயே வார்ட்ரோப்பா sir?
Full full and full teak sir. Full and full teak.
Sir என்ன சார் இது, எது எடுத்தாலும் டீக் தானே இங்கே.
இப்படி வாங்க சார், இப்படி வாங்க. ஃபுல் டீக்கில் இருக்குது.
ஒரு கடையில் போய் பார்க்குற பொருள் தொடுற பொருள்லாம் டீக்காக இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லு?
இதில் என்னென்னா உங்களுக்கு உள்ளேயும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் சார். நிறைய பேர் உள்ளே ஃபினிஷ் பண்ண மாட்டாங்க, உள்ளே ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
ஓ, உள்ளே இருக்கிறது எல்லாமே ஃபுல் டீக் தான்.
உள்ளே உள்ளே வந்து ராவாக இருக்கும், அப்படியே விட்டுருவாங்க.
உள்ளே இருக்கிறது எல்லாமே
இது பாலிஷ் பண்ணியிருக்கோம் உள்ளே.
விட்டுருவாங்க. ஸோ அது பாருங்க, வெளியே என்ன ஃபினிஷிங் இருக்கோ அதே ஃபினிஷிங் தான் உள்ளே இருக்குது.
தெரியுதுங்களா? உள்ள உள்ள உள்ளேயும் பண்ணியிருக்கோம்.
இதில் நிறைய மாடல், டூ டோர் வேணா இருக்குது, த்ரீ டோர் வேணாலும் இருக்குது, த்ரீ டோரில் ட்ரெஸ்ஸிங் வேணாலும் இருக்குது.
டூ டோர் இருக்குது, த்ரீ டோர் இருக்குது, ஃபோர் டோர் இருக்குது.
இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா சார்?
ஃபோர் ஃபோர் டோர் போட்டுக்கலாங்க. ஓகே,
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே சார் கிட்ட வாங்க. மனுஷன் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. நான் ஃபஸ்ட்டாக சொன்ன மாதிரி இங்கே இருக்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஆஃப் டீ குட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா திரும்புற பக்கம்லாம் பார்க்குற பக்கம்லாம் தொட்டதெல்லாம் தேக்கு, அதுதான் இருக்க கான்செப்ட்.
ஆமாங்க சார். ஓகே
அது Kerala teak wood furnitures own manufacture direct outlet சேல்ஸாக கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க சார். இப்போ இது பார்த்த எல்லாத்துக்குமே வாரண்டி பேஸ் எப்படி சார்? ஏன்னா எவ்வளோ குவாலிட்டி நான் பார்த்துட்டு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணிட்டேன். என்னதான் இருந்தாலும் மக்கள் கேட்குற முக்கியமான விஷயம் வாரண்டி இதுக்கெல்லாம் எப்படி?
ஓகே ஓகேங்க சார். வாரண்டி வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுக்குறோம் sir.
Five years warranty.
Five years warranty கொடுக்குறோம். எப்படின்னா உங்களுக்கு வாரண்டின்னா உங்களுக்கு பொருள் பொதுவாக வந்து தேக்குடைய தரம் கம்மியாகும் போது கம்ப்ளைண்ட்ஸ் கூடும் உங்களுக்கு.
Okay sir, okay sir.
எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கூடுதலாக நம்ம நம்ம தரம் கூட்டி நம்ம அடிக்கிறதுனால கம்ப்ளைண்ட்ஸ் குறையுங்க, சாதாரணமாக இருக்காதுங்க.
குறையுது. Okay sir, okay
நூற்றில் ஒன்று ரெண்டு மூணுலாம் வரத்தான் செய்யுங்க. இந்த மரம்னால நேச்சர் தான்.
வரத்தான் செய்யணும். அதான் சார்,
நேச்சர் இருந்தாலே அதில் ஏர் கிராக்ஸ் வரலாங்க.
வரலாம்.
பூச்சி வரலாம்.
வரலாம். ஓகே சொல்கிறீங்க.
அதுக்கு தான் இந்த வாரண்டியை நாங்கள் சொல்கிறோம், அஷூர் பண்ணி கொடுக்குறோம்.
Okay sir, okay sir.
புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன இருந்தாலும் நமக்கு ஒர்க் ஷாப் இருக்கிறதுனால அவங்களுக்கு வாரண்டி வந்து நம்ம கிளைம் பண்ணால் நமக்கு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அவங்க.
Claim பண்ணி கொடுத்துடலாம். Super sir. Delivery ஏன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூரில் நம்ம ஷோரூம் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து பார்த்து கூட வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ yes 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 okay.
நிறைய பேர் வெளியூர்ல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. Chennai, Trichy, Madurai, Salem. So அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் டெலிவரி பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ கோயம்புத்தூர் வந்து லோக்கலை பொறுத்தவரை ஃப்ரீ டெலிவரி தான் சார். நாங்கள் ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவுட் சைடுங்கும் போது ரொம்ப ஜாஸ்தி, பெங்களூரு சென்னைங்கும் போது ரொம்ப தூரம் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் sir.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஷேர் பண்ணிக்கிறோம் வாடகையை.
ஓ okay sir,
வாடகையை ஷேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு இப்போ சென்னை போனோம்னா இங்கேருந்து ஒரு தனியாக ஒரு வண்டியில் போனால் பதினஞ்சாயிரரூபா வரையும் செலவாகுது.
okay sir, okay sir.
நாங்கள் ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரரூபா அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம்.
அப்படி பண்ணி கொடுக்குறீங்க. ஆ சூப்பர் சூப்பர்
த்ரீ தௌசண்ட்குள்ளே நம்ம வாங்கிடுறோம், சார்ஜ் பண்ணுறோம். பாக்கியெல்லாம் நாங்கள் பேர் பண்ணிக்கிறோம்.
பண்ணி கொடுத்துட்றீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிங்களா?
இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is from Jain. Tata. Thank you sir, thank you so much.
அன்பான வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த கடைக்கு வருக வருகன்னு வரவேற்கிறேன் வரவேற்கிறேன்.
வருக வருக என அன்போடு வர வைக்கிறோம். வாங்க வாங்க வாங்க
தரமாக இருக்குங்க. குவாலிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். குவாலிட்டியாகவும் இருக்கும், உங்களுக்கு வந்து நம்பிக்கையாகவும் இருக்கும்.
சார். இன்னொன்று சொல்லட்டுமா சார், உங்கள் பேச்சுக்கே வந்துடுவாங்க சார்.
இது ரெண்டு தான்.
அவ்வளோ சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க சார்.
இல்லை அதுக்காக சொல்லலை நம்ம, ஏன்னா ஏன்னா
இல்லை சீரியஸாக நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க சார். எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார் ஒவ்வொரு விஷயத்தையுமே.
ஏன்னா ரொம்ப வந்து நம்ம பேசி இது பண்ணுறது இல்லை.
அதில் பேசும்போது அந்த உண்மை தெரிஞ்சுது, பேசும்போது அந்த உண்மை தெரிஞ்சுது.
Thank you thank you viewers, thank you thank you.
Thank you, thank you, thank you.